கிறிஸ்டினாவை பொண்ணு பார்க்க வந்த குடும்பம் அந்த அவங்க வீட்டுக்கு கொஞ்சம் பக்கத்தில் இருக்கிற ஒரு டீ கடையில் போய் எல்லாம் டீ சாப்பிட்டுட்ருக்காங்க. அப்போ அவர் கேட்குறாரு, எங்கெங்க நீங்கள் எந்த ஊருக்காரங்க, எங்கே வந்திருக்கீங்க, புதுசாக இருக்குது அப்படின்னு. அப்போ இவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற அந்த கிறிஸ்டினாங்கிற பொண்ணை தான் பார்க்க வந்திருக்கோம், கொஞ்சம் தூரத்தில் போனால் அவங்க வீடு இருக்குல்ல, உங்களுக்கு தெரியுமான்னு. ஓ அவங்களா, அது அவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாம் ஒரே கூட்டமாக இருக்காங்க, பெரிய குடும்பம் அது, அது எனக்கு தெரியும், அவங்க ச எல்லாருமே ஒரே குடும்பமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க அப்படி. ஆனால் தம்பி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க, ஆனால் அவங்க வந்து அத்தை பிள்ளை மாமன் பையன் அந்த மாதிரி தான் கல்யாணம், உறவு விட்டு கொடுக்காம எல்லாம் கல்யாணம் ஒன்றுக்குள்ளே ஒன்று கல்யாணம் பண்ணி நல்லா தான் இருக்கிறாங்க. இந்த பிள்ளையும் கூட அவங்க மாமா பையனுக்கு கொடுக்கறதா பேச்சு நடந்துகிட்டு இருந்தது. ரொம்ப வருஷமாக அந்த பையனுக்கு தான் இந்த பொண்ணுன்ற மாதிரி இருந்தது. ஆனால் திடீர்னு எப்படி உங்களுக்கு பொண்ணு கொடுக்குறேன்னு மாறினாங்கன்னு எனக்கு புரியலை தம்பி. அவங்க அப்படி கொடுக்குறவங்களும் இல்லை, எப்படி உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்கன்னு. இல்லைங்க, நாங்கள் கேள்விப்பட்டு வந்தோம், ஃபஸ்ட்டு டைமு வரும்போது அவங்க சொன்னாங்க நாங்கள் பொண்ணு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சரி இந்த இந்த டேட்டு குறித்து வாங்க, எல்லாம் நிச்ச எல்லாத்தையும் வர சொல்லி எல்லாம் பேசி ஒரு நாள் குறிச்சிக்கலான்னு வர சொன்னாங்க. அதான் நாங்கள் வந்திருக்கோம். தம்பி நான் சொல்கிறேன்னு டீ கடைக்காரர் சொல்கிறார், தம்பி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அவங்க வந்து அவங்க வந்து அந்த உறவை விட்டு கொடுக்காம அவங்க மாமா பிள்ளை அத்தை பிள்ளை அப்படி தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க. இந்த பிள்ளைக்கும் கூட மாமன் பையன் ரொம்ப வருஷமாக அந்த பையனுக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் இந்த பொண்ணு இப்போ அரசாங்க வேலைக்கு போகிறதுனால புத்தி மாறிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பொண்ணு கொஞ்சம் தலகணம் பிடிச்ச பொண்ணு, அந்த அந்த ஒரு தலகணமும் இருக்குது. இந்த பொண்ணு மதிக்க மாட்டா யாரையும். அதெல்லாம் பார்த்துங்க தம்பி. திடீர்னு இப்படி மாறின பொண்ணு நாளைக்கு எப்படி வேணாலும் மாறலாம் இல்லையா, கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அவங்க குடும்பத்தில் எதுவும் தட்டி கேட்க மாட்டாங்க. என்ன தப்பு நடந்தாலும் அவங்க சைடில் தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க தவிர மற்றவங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போக மாட்டாங்க. அதனால் நீங்கள் ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருப்பீங்க போல இருக்குது. எதுக்கும் நல்லா ஆலோசனை பண்ணி தெரிஞ்சு நல்ல விவரமாக விசாரித்த பின்னாடி கல்யாணம் பண்ணிட்டு போங்க. நாளைக்கு சிக்கல் ஆயிடக்கூடாது தம்பி. அந்த வீட்லேயே மொற மாப்பிள்ளை பையன் இருக்கான். அவனுக்கு ரொம்ப வருஷமாக அந்த பொண்ணை தரேன்னு ரொம்ப ஆசை வார்த்தை காட்டி வச்சுருக்காங்க. இப்போ எப்படி இப்படி மாறினாங்கன்னு எனக்கு தெரியலை. அதை தான் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது ஒரு குடும்பம் நான் பாழாக போயிடக்கூடாதுல்ல அப்படின்னு இந்த மாப்பிள்ளை வீட்டு குடும்பத்தில் சொல்கிறாங்க. அப்புறம் இவர் இந்த டீ கடைக்காரர் சொன்னதெல்லாம் யோசனை பண்ணிட்டு தான் இவங்க வீட்டுக்கு வந்ததும் வேறு என்ன இவங்களுக்கு என்னென்னு சட்டுன்னு சொல்ல தோணலை. இவங்க பொண்ணு பார்க்குறேன்னு வந்து நிச்சயம் பண்ணிட்டு போகலான்னு வந்தவங்க தானே. அப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க. அப்புறம் அந்த பையன் சொல்கிறான், அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தும் பார்க்காம பார்த்தேன், பொண்ணு வந்த பின்னாடி பொண்ணு வரட்டும் நான் பார்த்துட்டு அப்புறம் பேசிட்டு அவன் பொண்ணுக்கிட்டே ரெண்டு வார்த்தை பேசிவிட்டு அப்புறமா எல்லாம் பண்ணிக்கலான்னு இவன் அப்படி மனசுக்குள்ளே எதையோ வச்சுக்கிட்டு சொல்கிறான். அதான் வந்து பொண்ணையும் கூட்டிகிட்டு போய் பொண்ணை எல்லாம் பார்த்த பின்னாடி இவனும் பேசிவிட்டு அப்புறம் கொஞ்சம் பொறுத்து சொல்கிறேன், எனக்கு பொண்ணு பிடிக்கல, சரிங்க நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு குடும்பத்தையெல்லாம் கூப்பிட்டுட்டு டீ ஒன்றும் சாப்பிடாம இவங்க பாட்டு கிளம்பி போ போயிடுறாங்க. அந்த டீ கடைக்காரர் சொன்னதை மனசில் வச்சுக்கிட்டு தான் இவங்க போகிறாங்க. வேறு ஒன்றும் இவங்களுக்கு ஒரு பிர பிரச்சனையும் அந்த குடும்பத்தில் சொல்கிறதுக்கு இல்லை. இவங்க கிளம்பி போயிடுறாங்க. கிளம்பி போனதும் தான் விஷயமே தவிர வேறு ஒரு விஷயம் இல்லை. அந்த டீ கடைக்காரர் பூந்து எல்லா விஷயம் சொல்லி இந்த பொண்ணை கட்டினா பிரச்சனை வரும்னு சொன்னதுனால தான் இவங்க போயிடுறாங்க. ஆனால் இந்த கிறிஸ்டினா வந்து சொல்கிறா, வந்த உடனே இவங்க எல்லாம் கேட்குறாங்க, என்னம்மா ஆஃபீஸில் சொன்னாங்கன்னு. அம்மா அது ஏன் கேட்குறீங்க, போயும் போய் ஒரு நல்ல விஷயத்த போய் மறி கொழுந்துக்கிட்ட சொல்லுவியா, அவளே ராசி கெட்டவ, அவளை போய் அவகிட்ட சொன்னதுனால தான் உன் கல்யாணமே நின்று போச்சுன்னு சொல்கிறாங்கம்மா அப்படின்னு. அப்போ உடனே அவங்க அம்மா சொல்கிறான், ஆமாம் ஆமாம், அவங்க வீட்டில் ரெண்டு கெல்டுங்க ரெண்டு இருக்குது, ஒரு உதவாக்கிற அத்தை ஒன்று இருக்குது, அப்பங்காரன் செத்து போயிட்டா, அண்ணங்காரன் விட்டடிச்சிட்டு ஓடி போயிட்டா, இவளும் கட்டி கொடுத்து இனி அந்த குடும்பத்துக்கு போய் சேர மாட்டா, இவளும் அத்துட்டு வந்துட்டா, பொட்டை பிள்ளைங்க வத வதன்னு வீட்டுக்குள்ளே வயசுக்கு வந்த பிள்ளைங்களாம் இருக்குது, என்ன அந்த குடும்பத்தில் விளக்கம் என்ன, அதனால தான் அவங்க எல்லோரும் அப்படி சொல்கிறாங்க, அந்த குடும்பத்தில் என்னதான் விளக்கம், என்னதான் உருப்படி, அப்படி அது விளங்காத குடும்பந்தான், அவள் விளங்காதவ தான். இது என்னன்னு இவங்க கல்யாணம் நின்று போனது கவலை இல்லை, இது அவளை பற்றி பெரிய இஷ்யூவாயிருது, பெரிய பேச்சாயிருது. ஆமாம் அவள் விளங்காதவ விளங்காதவன்ட்டு அந்த ஊர் ஃபுல்லாக பரவிடுது. முதல் மரிகொழுந்து வீடு மட்டும்தான் அங்கே இருந்தது. அக்கம் பக்கம் ஒரு சின்ன சின்னதாக வீடு இருந்தது. இப்போ நாளுக்கு நாள் வீடு நிறைய வீடு வந்து அது அந்த ஊரே பெரிய ஊர் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ என்ன ஆகுது, அக்கம் பக்கம் எல்லாம் அது காட்டு தீ மாதிரி பரவிடுது. இவ ராசி கெட்டவ, இவன் முகத்தில் முழிச்சா ஒன்றும் விளங்காது, இவ ராசி கெட்டவ, இவன் முகத்தில் முழிச்சா ஒன்றும் ஆகாது. காலையில் யாராவது நேரத்தில் புறப்பட்டு போனாங்கன்னா இவ வாசப்படியில் பாலுக்கோ இல்லை வாசம் கொட்டிகிட்டு இருந்தாலோ இதை ஏதோ ஒரு வேலையாக வீட்டை விட்டு வெளியே வந்து நின்றுட்டு இருந்தனா எல்லாம் திரும்பி அவங்க அவங்க வீட்டுக்கே ஓடி போயிடுவாங்க. இவ வீட்டுக்குள்ளே வந்த பின்னாடி தான் மறுபடியும் இவங்க கிளம்பி வெளியே போகிறதா வர்றதா அந்த மாதிரி வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கும்போது இவளுக்கு ஒரு நாள் இதெல்லாம் பார்த்து கொஞ்ச நாளாக பார்க்குறா, நம்மளை பார்த்துட்டு ஏன் எல்லாம் திரும்பி திரும்பி போகிறாங்க, இல்லை முகத்தை மூடிட்டு போகிறாங்க, திரும்பிட்டு போகிறாங்க அப்படின்னு இவளுக்கு ரொம்ப வருத்தம். கொஞ்ச நாளாக வருத்தப்படுறா. ஆஃபீஸில் தான் அந்த மாதிரி கெடுபிடியாக நடந்துக்கிறாங்கனாலும் இங்கேயும் இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்களே அப்படின்னு இவ ரொம்ப வருத்தப்படுறா. பொண்ணோட வாழ்க்கை இப்படியெல்லாவா அமையும் கடவுளே, இது இதெல்லாமா எனக்கு என்னோடய வாழ்க்கை அப்படின்னு நினச்சி வேதனைப்படுறா.